கூட்டணியில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை ரெண்டா பிளக்கிற முயற்சிகள் நடக்குது. ராம்தாஸ் கிட்டத்தட்ட திமுகவோடு சென்று விடுவாரோ, பெரியவர் ராம்தாஸ். அப்ப அன்புமணி மட்டும்தான் இருப்பார். அன்புமணி கிட்ட எடப்பாடி மாதிரி தான் வரும். கட்சியோட ஸ்ட்ரக்சர் தான் இருக்கும், வாக்கு வங்கி இருக்காது. தேமுதிக பொறுத்த வரைக்கும் நேற்று அந்த நேற்றோ இன்றோ அவர் திரு சுதீஷ் அவர் திமுக அமைச்சர் ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டார். அப்ப தேமுதிக அந்த பக்கம் போகுது, பாட்டாளி மக்கள் கட்சியில ராம்தாஸ் அந்த பக்கம் போறாரு. சென்ற தேர்தல்களில் இருந்ததை விட திரு கமலஹாசன் அவங்களோட வந்து சேர்ந்திருக்கிறாருன்னு அவங்க கூட்டணியை வலிமைப்படுத்தி கொண்டு போறாங்க. இங்க கூட்டணி கட்சிகளை எல்லாம் பாஜக கட்டுப்படுத்துது. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு? கடைசி நேரத்துல நம்ம விஜயோட ஒரு டீல் போட்டுடலாம் என்று நினைத்தால் பாஜக அதையும் கெடுப்பார்கள். அதாவது ஒரு நிற்கதியில் அதிமுகவை நிறுத்த வைக்க அவர்கள் முயற்சிக்கிறாங்க. சரி, இந்த சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு? நம்ம சென்னையில உட்காந்துட்டு சேலத்துக்கு சென்னைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தோம்னா எல்லோரும் இதையே பேசிட்டு இருப்பாங்க, இதை மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக நான் ஏழாம் தேதியிலிருந்து சுற்றுப்பயணம் போறேன். சுற்றுப்பயணம் போய் ஒவ்வொரு மேடையிலையும் ஸ்டாலினுக்கு சவால் விட்டா ஊடகங்கள்ல அதுதான் வந்துகிட்டே இருக்கும். இந்த பேச்சு பின்னுக்கு தள்ளப்பட்டு விடும், இந்த செய்தியினுடைய முக்கியத்துவம் குறைந்து விடும் நினைக்கிறார். அது தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும் இல்ல, தள்ளி போடலாமே ஒழிய அவர் அதை தவிர்க்க முடியாது. தேர்தலுக்கு முன்னால, வருகிற டிசம்பருக்கு முன்னால பாஜகவோட கூட்டணி அமைச்சரவை இருக்கா இல்லையா, இதை முதல்ல அவர் தெளிவுபடுத்தணும். ஏன்னா இல்லைன்னா இப்பவே இல்லை என்று அதிமுகவை வலிமையாக கட்டமைக்கிற பணியில இறங்கணும். இருக்குதுன்னா இது பாருங்க, உங்களுக்கு சென்ற பூரா கொடுத்த இருபது சீட்டு தான், உங்களுக்கு அமைச்சரவையில பங்கு கிடையாது. அதுக்கு ஒத்துக்கிட்டா நீங்க கூட்டணிக்கு வாங்க, இல்லைன்னா வேணாம் என்று முன்னாடியே சொல்லிட்டு பாஜகவையும் சேர்த்து எதிர்த்து அதை மதவாதம், சாதியவாதம், அரசியலுக்கு எதிராகவும் திமுக நடக்கிற அந்த வாரிசு அரசியல், லஞ்சம், ஊழல், சட்டம் ஒழுங்கு இதற்கு எதிராகவும் அதிமுக தன் கட்டமைப்பை பலப்படுத்தி தேர்தலை சந்தித்து வென்று ஆட்சி அமைக்கணும். இது ரெண்டும் கெட்ட நிலைமையில எடப்பாடி பழனிசாமி சும்மா சோளக்காட்டு பொம்மை மாதிரி போய் பாஜகவோட கூட்டணி அமைச்சதை பெருமையாகவும் ஸ்டாலின் அதை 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 கண்டு பொறாமைப்படுகிறார், கோபப்படுகிறார், இல்ல அதை விமர்சனம் செய்கிறார்னு பேசிட்டு போறதுனால எந்த பிரயோஜனமும் நமக்கு அரசியல் ரீதியாக அவருக்கு அதிமுகவுக்கு கிடைக்காது.